ஒவ்வொருத்தரும் குஹா எப்படி கேட்குறோம் என்றால் அவருடைய தொழிலுடைய அளவை வைத்து மூணு லட்சம் இருக்குதுடா ஐயா அல்லாஹ் மூணு லட்சம் ஒரு மாதிரியா நான் செட் பண்ணி எடுத்துட்டேன் இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் நீ செட் பண்ணி தரோணும் நான் ஒவ்வொரு ஆக்கம் போகறதுக்கு மூணு லட்சம் இவர் செட் பண்ணி தாரே ரெண்டு லட்சத்த அல்லான்னு செட் பண்ண விழுத்து இருக்கிறா உருடைய எனக்கு ஒரு வாகனம் இருக்கணும் நான் இருபது லட்சம் செட் பண்ணிட்டேன் எனக்கு இன்னொரு பதினஞ்சு லட்சம் தேவை அதை நீ செட் பண்ணிக்கா இயனாதை நம்மட ஒரு சகோதரரிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்பது போல இவரு நெய்ய்துவாங்க இருக்கிற அல்லாஹ் இடத்துல அன்புக்குரியவரேங்களே அல்லாஹ் புத்தக்கரை அல்ல புத்தக்கரை அல்ல அன்புக்குரியவர்களே அல்லாஹ்படத்துல எப்படி துவஹா கேட்கணும் நபி வார்களுடையது ஹா நமக்கு தெளிவாக சொல்லி தருகிறது எப்படிக்காக குறைவாக எனக்கு எப்படியான ஒரு வாட்சியை தரணும் பின்னால் இந்த உலகம் அழியிற வரைக்கும் யாருக்கும் அதை போல கொடுக்க கூடாது சும உதாரணத்துக்கு சொல்லுகிறேன் நாங்க எப்படி கேட்கறது யாரா கடமை இல்லாம ஒரு சின்ன ஊரு ஒரு கணக்கான இருந்தா போதும் ஏன் இவருடைய சிந்தனை இவருடைய வச்சு நம்முட தொழில் இவ்வளவுதான் நாற்பது நாயிரம் வருமானம் எனவே இதுக்கு மேல கேட்க இயலானே அன்பு அல்லாவுடைய நெல்லடியார்களே கேட்கப்படுகிற அம்மா நாற்பது நாயிரம் வருமானம் உடையவன் அல்ல வரா அருணுக்கு சொந்தக்காரன் கொடுப்பதில் குறைவு உண்டாகாத அந்த சதான்களுக்கு சொந்தக்காரனாக அல்லாத விடத்தில் கேட்கிறோம் என்பதை மறந்து அல்லது அதை தெரியாமல் அதை உணராமல் தான் எங்களுடைய ஆட்கள் இருக்கிற நாம் ஒவ்வொருத்தரும் என்னுடைய உள்ளத்திலே கை வைத்தால் நிச்சயமாக இது விளங்கும் எங்களுக்கு ஆட்கள் எப்படின்னா எந்த தொழிலுக்கு தராதரத்துக்கு ஏற்ப மூணு லட்சம் இருக்குது இந்த ரெண்டு லட்சம் செட் பண்ணோம் இதுதான் எங்களுக்கு ஆட்கள் சுலை எப்படி கேட்டார்கள் முன்பு எப்படியானதே இதுக்கு பின்னால யாருக்கும் கொடுக்க படக்கூடாது உதாரணத்துக்கு சொல்றேன்னா நாங்க ஒரு பைக் கொண்டு கிடைக்கணும் ஆவா ஒரு மழை படாம ஒரு வாகனம் ஒன்று கிடைச்சா போதும் ஏட்டிக்கு ஒரு ஹெலிகாப்டர் வேணும் அல்லது ஒரு பிளைட் வேணும் பயணம் செய்யறதுக்கு கேட்கிறது கூடாது என்பதல்ல நான் கேட்க என்னுடைய மனம் ஒரு நா கூட நினைத்ததில்லை என்ன மனம் சொல்வது இது எப்படிதான் சாத்தியப்படும் இதுக்கும் துவாவுக்கும் தொடர்பு தெரியாத அன்பு கூடியவர்களே அல்லாவுடைய நெல்லடியார்களே நம்முடைய துவாக்கள் எப்படி இருக்கிறது நம்முடைய சம்பாத்தியம் வருமானம் நம்மளுடைய தகுதியை வைத்து நாம் இறைவனிடத்தில் இது இறைவனோடு நாம் நடந்து கொள்கின்ற நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும்

வராமல்லை கையே என்றால் அர்த்தம் கேட்டார்கள் அதுக்கு பின்னால கேட்கிற மாதிரி இல்ல அவருக்கும் மனசும் இல்ல இதுல ஒரு விடயத்தை அவர் சொல்லாமல் சொல்கிறார் நீ தரலாட்டி எனக்கு இந்த தொழில் இருக்குது அல்லது இன்னால குடிச்சு இதை செஞ்சு கொள்ளலாம் இந்த அடிப்படையில நான் அதை பார்த்துக் கொள்கிறேன் ஏன் இவருடைய உள்ளம் சொல்கிறதே இதை இறைவனிடத்தில கேட்டு பெற்றுக் முடியாது எனவே நீ உனக்கு தெரிஞ்ச வகையோட மூளை பயன்படுத்தி அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து பெற்றுக் கொள்ள அன்புக்குரியவர்களே பெருமையுடைய ஒரு தோற்றம் தேவையில்லை நான் பார்த்துக் கொள்கிறேன் எனக்கு தெரியும் வழி என்பதுதான் இந்த ஒரு மனிதன் மீள மீள இறைவனிடத்திலே துவா கேட்காமல் இருக்கிறான் என்றால் அதனுடைய மற்ற அர்த்தம் சகோதரர்களே என்று அன்பு கூறியவர்களே அல்லாவுடைய நெல்லடியார்களே துவா என்பது வாழ்க்கையில் மிக பிரதானமான எங்கிட்ட ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் இதைத்தான் சொல்லி தந்தாங்க எந்த செயல்பாடுகள் எடுக்கோ சந்தர்ப்ப ஆக்கள் தொழுகைக்கு பின்னால காலையில மாலையில வாகனத்தில் ஏறுறோம் குடிக்கிறோம் பார்க்கிறோம் செய்கிறோம் விடுறோம் ஏழாத்துக்கும் அந்த அப்பிடத்துல நம்மளுடைய அடிமை கணக்க பூர்த்தியாக அடிக்கடி சொல்றது ரப்பனா ரப்பனா என்ற இறச்சமே என்ற இறச்சமே தொழுகைக்கு வாரம் الله اكبر الله اكبر لادمتنا بكل ربنا ربنا رب العالمين الحمد لله رب العالمين ربنا ولك الحمد سبحان ربي العظيم بحمده سبحان ربي الاعلى وبحمده என்ன படைச்சி உருவாக்கி பாதுகாத்து உணவளித்து இரட்சித்து காக்கின்ற ஏகவல்ல நான் என்று அல்லாஹுடத்தில சொல்ல சொல்ல அல்லாஹ் இந்த அடியால் பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறான்